வணக்கம். அதிகாரம் நாற்பத்தி நான்கு குற்றங்கடிதல். அதாவது இந்த அதிகாரத்தில் வந்து பத்து குறள்கள்லையும் திருவள்ளுவர் அவங்க குற்றம் கடிதல், குற்றமான செயல்களை வந்து கடிதல்னா நீக்குதல், அழித்தல் அந்த மாதிரியான பொருள் வரும். ஸோ அதை எப்படி ப செய்யணும் அப்படின்னு பத்து குறள்கள் சொல்லியிருக்காங்க. இது வந்து அரசர்களுக்கான விஷயங்களை சொல்லப்பட்டாலும் பொதுவாக சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. உதாரணமாக பார்த்தீங்கன்னா கஞ்சத்தனம், அது கூட வந்து ஒரு குற்றமாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காமம். ஸோ இதெல்லாம் எப்படி விட்டளிக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு குறளில் வந்து அழகாக சொல்லியிருக்காங்க. இந்த அதிகாரம் முழுக்க பத்து குறள்களில் நம்ம ஒவ்வொரு குறளாக பார்ப்போம். குறள் எண் நானூற்றி முப்பத்தி ஒன்று. செருக்கும் சினமும் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமித நீர்த்து. இந்த குறள் என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். செருக்கம், சினம், சிறுமை. செருக்கம் என்னது? அகங்காரம், ஆணவம். சினம்னா கோபம், சிறுமைனா காமம், காமம் கொண்ட ஒரு எண்ணம். இல்லார் இல்லாதவர், எப்படிப்பட்டவர் அதான் சொல்கிறாங்க. எப் அவர்கள்கிட்ட கிடைக்க போகிற செல்வமானது எப்படிப்பட்டதாக இருக்கும்னு சொல்கிறாங்க. பெருக்கம் அப்படின்னா செல்வம், அவர்கள் கிடைக்கக்கூடிய செல்வமானது பெருமித நீர்த்து, மேம்பாட்டின் அதாவது மேம்பட்டதாக, நீர்த்துனா தன்மையுடையதாக கருதப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கிறிஸ்பா அந்த குறள்லேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அகங்காரம், கோபம், காமம் இல்லாதவரிடம் சேரக்கூடிய செல்வமானது மேம்பட்ட தன்மையினை உடையதாக கருதப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தான் அழகாக திருவள்ளுவர் அந்த குறள் மூலமாக சொல்லியிருக்காங்க. செருக்கஞ்சினமும் சிறுமையும் இல்லார் பெருக்கம் பெருமித நீர்த்து. குறள் விளக்கம்: அகங்காரம், கோபம், காமம் ஆகிய குற்றங்கள் இல்லாதவரது வாழ்வில் கிடைக்கப்பெறும் செல்வம் மேன்மையான தன்மையுடையதாகும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.